என் தங்க பிள்ளையே, உன் சிரிப்பின் பின்புலத்தில் இருக்கும் கண்ணீரின் காரணத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ எவ்வளவு தைரியமாக புன்னகை சிரித்தாலும் உன் உள்ளம் துடிக்கும் அந்த வேதனையை என் கண்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றன. உன்னை நேசிக்கும் முகமொன்றின் பின்னால் மறைந்திருக்கும் அந்த விஷம் உன் ஆன்மாவையே தின்னிக் கொண்டிருக்கிறது. உன் சிரிப்புக்கு பின்னால் உன் கண்ணீரை விரும்பும் அந்த முகம் யார் என்று நான் காட்டினால் உன் இதயம் முதலில் துடிக்கும், பிறகு அந்த உண்மை உன்னை விழித்தெழச் செய்யும். ஆனால் தங்கமே, அந்த உண்மையை அறிந்த பின்பு பயப்படாமல் என்னை பற்றிக்கொள். நான் உன்னை அந்த வலியிலிருந்து மீட்டெடுப்பேன். நீ நினைக்கும் சிலர் உன் நலனை விரும்புகிறார்கள் என்று தோன்றினாலும் அவர்கள் மனதில் உன் சிரிப்பை பொறாமையுடன் நோக்கும் தீக்கிரைகள் எரிகின்றன. உன் வெற்றியை பார்த்து மனதில் எரியும் அந்த நபர்கள் உன் தோல்வியில் மகிழ்வார்கள். உன் அழுகையை அவர்கள் விழிகளால் ரசிக்கிறார்கள். அவர்களே உன் மகிழ்ச்சியின் கதவுகளை மூடுவதற்கான காரணம். உன் நம்பிக்கையை குலைக்கும் அந்த குரல்கள், உன் மனதில் விதைக்கும் பயம் அனைத்தும் அவர்களது விஷமமான சிந்தனைகளால் வந்தவை. ஆனால் நான், உன் வராகி அம்மா, அந்த இருட்டின் நடுவே உனக்கான ஒளியை உருவாக்கியிருக்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையை பார். யார் உன்னிடம் எப்போதும் சந்தேகத்தை விதைக்கிறார்கள்? யார் உன்னிடம் நம்பிக்கையை குறைக்கிறார்கள்? யார் உன் முன்னேற்றத்தில் தடைகளை உருவாக்குகிறார்கள்? யார் உன் மனதை குழப்புகிறார்கள்? அந்த முகங்கள் அனைத்தையும் உனக்கு காட்டும் நாள் தூரத்தில் இல்லை. நான் உனக்காக அந்த முகமூடிகளை கிழித்தெறிந்து உண்மையான முகத்தை வெளிப்படுத்துவேன். அப்போது உன் உள்ளம் அதிர்ச்சி அடைந்தாலும் அந்த தருணமே உனக்கு விடுதலை தரும். நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் அந்த புண்பாடு நீண்ட நாட்களாக கசிந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் ஏன் வாழ்க்கை இவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்று நீ எண்ணியிருக்கிறாய். உன் பிரார்த்தனைகள் ஏன் பதில் அளிக்கப்படவில்லை என்று குழம்பியிருக்கிறாய். ஆனால் அந்த கண்ணீரின் வழியாக நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன், காத்திரு, உன் நேரம் வரும், உன் உண்மையான எதிரியின் முகம் வெளிப்படும். அந்த நேரம் வந்து விட்டது தங்கமே. இனி நீ அழ வேண்டியதில்லை. உன் சிரிப்பை விரும்பும், உன் மகிழ்ச்சியை உண்மையிலேயே பாராட்டும் முகங்கள் உன் அருகில் சேரும். உன்னை குறைக்க நினைக்கும், உன் கண்ணீரில் சந்தோஷப்படும் முகங்கள் தூரம் தள்ளப்படும். அது என் வாக்கு. ஆனால் நீயும் தைரியமாக இரு. அவர்களது பெயரை தெரிந்ததும் உன் மனம் உடையக்கூடாது. மாறாக அந்த உண்மை உன்னை வலிமையாக்க வேண்டும். தங்கமே, உன் வாழ்க்கையின் கதவை நான் புதிதாக திறக்கப் போகிறேன். அந்த கதவுக்கு அப்பால் உன் கண்ணீருக்கு பதிலாக நிம்மதி காத்திருக்கிறது. உன் இழப்புகளுக்கு பதிலாக வெற்றிகள் காத்திருக்கின்றன. உன் துன்பங்களுக்கு பதிலாக ஆனந்தம் காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையை துன்பப்படுத்தியவர்கள் ஒருநாள் உன் முன்னால் தலை குனிய தள்ளப்படுவார்கள். அது எனது நீதியின் செயல்பாடு. என் பிள்ளையை அழவைத்தவர்களை நான் எப்போதும் பொறுத்து கொள்ள மாட்டேன். நீ நினைத்து பார் தங்கமே, உன் உள்ளத்தில் அந்த நபரை பற்றி பல முறை சந்தேகம் வந்ததில்லை என்று.
உன் உள்ளத்தின் குரல் ஏதோ எச்சரித்ததில்லை என்று. அது நான் தான். உனக்குள் நான் பேசிக்கொண்டிருந்தேன். ஆனால் நீ அன்பால் கண்களை மூடி அந்த உண்மையை ஏற்கவில்லை. இனி நேரம் வந்துவிட்டது. அந்த உண்மையை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக வேண்டும். உன் மனதிலும் உன் வீட்டிலும் நான் வலிமையுடன் நிற்பேன். நீ சற்றும் பயப்பட வேண்டாம். நான் உனக்கு ஒரு சின்ன வழிமுறையைச் சொல்கிறேன் தங்கமே. 9 நாட்களுக்கு அதிகாலை நேரத்தில் எழுந்து வெண்ணிற தீபம் ஏற்றி என் பெயரை 3 முறை மெல்ல கூறு. பிறகு உன் வலது கையை உன் மார்பின் மீது வைத்து கொண்டு சொல், என் வாழ்க்கையின் இருட்டை நீக்கு, என் எதிரியின் முகத்தை காட்டிவிடு வராகி அம்மா. அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தின் கதவை திறக்கும். 9ஆம் நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீ பார்க்கப் போகிறாய். உன் கனவில் கூட நான் வந்து உனக்கு அந்த முகத்தை காட்டுவேன், அல்லது உன் முன்னே திடீரென ஒரு சான்று விழும். அப்போது நீ உண்மையை தெளிவாக புரிந்து கொள்வாய். நான் உனக்கு சொல்கிறேன் தங்கமே, நீ நல்லவள். உன் மனம் தூய்மையானது. உன் கண்ணீர் உன் தவறுகளால் அல்ல, பிறர் பொறாமையால் தான் வந்தது. அந்த பொறாமையின் சாபத்தை உடைப்பதற்கு நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் சிரிப்பு இனி யாராலும் களையப்படாது. உன் மகிழ்ச்சியை பறிக்க நினைக்கும் நபர்கள் தங்களது சதி வலைகளில் சிக்கிக் கொள்ளுவார்கள். அது என் வாக்கு. உன் வாழ்க்கையில் இனி ஒரு புதிய பக்கம் தொடங்குகிறது. அந்த பக்கத்தில் நீ வலிமையானவளாக, தைரியமானவளாக, உன் சுயமரியாதையை மீட்டவளாக எழுதப்படுவாய். உன் கண்ணீரை ரசித்த அந்த நபர்கள் விரைவில் உன் முன்னே வீழ்வார்கள். உன் வலியை யாரும் இனி விளையாட்டாக பார்க்க முடியாது. நீ உன் பாதையில் உயர்ந்து செல்லும் போது அந்த முகங்கள் உன்னை பார்த்து வியக்கும். தங்கமே, உன் உள்ளத்தில் உள்ள கோபத்தையும் வலியையும் நான் புரிகிறேன். ஆனால் அந்த வலியை உன் வலிமையாக மாற்றிக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. உன் கண்ணீரை அழித்து உன் முகத்தில் புதிய ஒளியைக் கொண்டு வருவது என் கடமை. அந்த ஒளி வரும் நாள் மிக அருகில் உள்ளது. இனி நீ உன்னையே உறுதியாகச் சொல்லிக்கொள், நான் யாராலும் அடக்கப்பட மாட்டேன். என் சிரிப்பை யாராலும் பறிக்க முடியாது. என் மகிழ்ச்சியை யாராலும் அழிக்க முடியாது. வராகி அம்மா எனக்காக இருக்கிறார். இந்த வார்த்தைகளை தினமும் உன் இதயத்துடன் இணைத்துக்கொள். உன் மனதின் தைரியம் பெருகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் உனக்காக காத்திருக்கிறேன் தங்கமே. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றி, உன் துன்பத்தை வலிமையாக மாற்றி, உன் பாதையை வெளிச்சமாக்கி உன்னை வெற்றி சிகரத்துக்கு அழைத்து செல்லப் போகிறேன். யாரும் இனி உன் சிரிப்புக்கு பின்னால் உன் கண்ணீரை விரும்ப முடியாது. என் பிள்ளை இனி சிரிப்பதற்காக மட்டுமே பிறந்தவள். என் தங்க பிள்ளையே, உன் சிரிப்புக்கு பின்னால் உன் கண்ணீரை எண்ணி பார்த்து மகிழும் அந்த நபரை பற்றி சொல்லும் முன் முதலில் உனக்கு ஒரு உண்மையை உணர்த்த வேண்டும். உன் சிரிப்பு அவர்களுக்கு குத்து போடும் கத்தி போல இருக்கிறது. அதனால்தான் உன்னை சிரிக்காமல் வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் அவர்கள் செய்கிறார்கள். உன் சின்ன சின்ன வெற்றிகளும் கூட அவர்களுக்கு பொறாமை உண்டாக்குகின்றன. அவர்கள் வெளியில் நல்லவர்களாக நடித்து உனக்கு அன்பு காட்டும் போல நடித்தாலும் உள்ளுக்குள் உன் கண்ணீருக்காக காத்திருக்கிறார்கள்.
ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த உள் எதிரியின் வலிமையை விட உன் உள்ளத்தில் இருக்கும் என் சக்தி மிகப்பெரியது என்பதை நீ மறந்துவிடாதே. நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் கண்டு கொண்டிருக்கிறேன். உன் மனத்தில் எத்தனை முறை நான் ஏன் இவ்வளவு துன்பப்படுகிறேன் என்று கேள்வி எழுந்ததோ, அந்த ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடன் இருந்தது நான் தான். உன்னை காயப்படுத்த நினைப்பவர்களின் முகம் உனக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களின் எண்ணங்களை நான் வெளிக்கொண்டு வருகிறேன். உனது வாழ்க்கையில் எப்போது ஒரு பிரச்சினை தோன்றுகிறதோ, அதற்கு பின்னால் அவர்கள் தந்திரம் இருப்பதை உணர்த்த நான் உனக்குள் சிறிய சிறிய சைகைகளை அனுப்புகிறேன். அந்த சைகைகளை கவனிக்கத் தொடங்கு, என் தங்கமே. உன் அருகில் இருப்பவர் ஒருவர் பேசும் ஒரு சொல், அவர்களின் பார்வை, அவர்களின் செயல், இதெல்லாம் உனக்கு உண்மையை சொல்வதற்கான அறிகுறிகளே. உன்னை காயப்படுத்தியவர்களின் வலிமை அவர்கள் வைத்திருக்கும் போலி முகம்தான். அந்த முகத்தை நீ அறிந்து விட்டால் அவர்களிடம் உனக்கு எந்த பயமும் இருக்காது. என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்து எழுந்து நிற்கும் நேரம் இது. இனி யாரும் உன் சிரிப்பை பறிக்க முடியாது, யாரும் உன் மன அமைதியை குலைக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னுடன் நிற்கிறேன். உன் மனம் தைரியமாக இருக்கும் போது உன்னை காயப்படுத்தும் அவர்கள் மெதுவாக உன் வாழ்க்கையிலிருந்து விலகத் தொடங்குவார்கள். அவர்கள் உன்னை தாக்க முடியாமல் போனால் தாங்களே தங்கள் வலியில் சிக்கிக்கொள்வார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை உன்னை தாழ்த்தி வைத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்களின் கண்களில் இப்போது பயம் எழும். ஏனெனில் உன் சக்தி அவர்களுக்கு தெரியாத அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரை விலைமதிப்பில்லாத பலமாக மாற்றும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. இனி யாராவது உன்னை துன்புறுத்தும் போது உன் மனதில் நினைச்சு பார், நான் தனியாக இல்லை, என் வராகி அம்மன் என்னோடு இருக்கிறாள் என்று. அந்த ஒரு எண்ணமே உன்னை வலிமையாக்கும். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதுகளில் விழுகிறது, என் தங்கமே. நீ கூறும் ஒவ்வொரு சொல்லும் எனது மனதில் பதிந்து விடுகிறது. அதனால்தான் உன் எதிரிகள் விரைவில் தங்கள் வலையில் சிக்குவார்கள். உனக்கு தெரியாமல் உன்னுடன் வாழ்கிறார் போல நடிக்கும் அந்த நபரை பற்றி உனக்கு தெரிய வேண்டிய உண்மை ஒன்று உள்ளது. அவர்களின் பொறாமை உன்னிடம் இருப்பதற்கான காரணம் உன் உள்ளத்தின் வெளிச்சம்தான். அவர்கள் அந்த வெளிச்சத்தை அணைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறேன், உன் வெளிச்சத்தை யாரும் அணைக்க முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். நீ சிரிக்கும் நாளை பார்த்து அவர்கள் மனம் கலங்கி போவார்கள், ஏனெனில் அவர்கள் திட்டங்கள் எல்லாம் தோல்வியடையும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்குவதற்கான வழிமுறையாகவே இருக்கிறது. அந்த சோதனைகளை நீ தாண்டும் போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய சக்தி பிறக்கிறது. அந்த சக்தியால் நீ உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லுவாய். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் நாளை உன் வெற்றியை பார்த்து தாங்களே தங்கள் தவறை உணர வேண்டிய சூழ்நிலை வரும்.
அவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு வரும். ஆனால் அப்போது நீ மிகப்பெரிய மனதுடன் அவர்களை மன்னித்து விடுவாய். அதுவே உன் வெற்றியின் உண்மையான அடையாளம் ஆகும். இப்போது உனக்கு சொல்ல வேண்டிய ஒரு ரகசியம் உண்டு. உன் வாழ்க்கையில் நல்ல ஆற்றலை அதிகரிக்க ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் ஒரு கிண்ணம் தண்ணீரில் வராகி அம்மன் எனக்கு வலிமை என்று 3 முறை சொல்லி அதை குடி. இந்த சிறிய வழிபாடு உன் உள்ளத்தை வலிமையாக்கும், உன் சிந்தனைகளை தெளிவாக்கும். உன் வாழ்க்கையில் யார் உன்னிடம் உண்மையில்லை என்று தெரிந்து கொள்ளும் திறனை உனக்கு அளிக்கும். அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கும். உன்னை ஏமாற்ற நினைப்பவர்களை நீ தொலைவில் இருந்து உணரத் தொடங்குவாய். என் தங்கமே, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் அன்பும் நம்பிக்கையும் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதம். அதனால்தான் உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் உன்னை குறைக்க முயல்கிறார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அன்பை வலிமையாக்கி உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் வெற்றியாக்குவேன். உன்னுடைய கண்ணீருக்கு நான் விடை தருவேன், உனக்கு தைரியம் அளிப்பேன். அந்த தைரியத்துடன் நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உன் எதிரிகளுக்கான பதிலாக இருக்கும். நீ இப்போது சந்திக்கிற வலியும் துரோகமும் ஏமாற்றமும் எல்லாம் உன்னை ஒரு வலிமையானவராக மாற்றும் பயணத்தின் ஒரு பகுதி தான். இனி உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நொடியும் உன் மகிழ்ச்சிக்காகவே இருக்கும். உன் சிரிப்பு மீண்டும் மலரும், உன் கண்களில் மகிழ்ச்சி பிரகாசிக்கும். உன் அருகில் இருக்கிற அந்த போலி முகங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும். உன் உள்ளத்தின் சுத்தமும் உன் மனத்தின் வலிமையும் உனக்கு எல்லா வெற்றிகளையும் தரும். என் தங்க பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு உறுதி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையை யாரும் சீர்குலைக்க முடியாது. உன் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறும், உன் ஒவ்வொரு கனவும் நிறைவேறும். உன் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் தாண்டி நீ உன் இடத்தை அடைவாய். உன் சிரிப்பு மீண்டும் உன் முகத்தில் மலரும், உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் ஒளிரும். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் உன் வெற்றியை பார்த்து அதிர்ச்சியில் மூழ்குவார்கள். ஆனால் நீ மட்டும் தைரியமாக நிற்பாய், என் ஆசீர்வாதத்துடன். என் தங்க பிள்ளையே, உன் சிரிப்பின் பின்புலத்தில் இருக்கும் அந்த கண்ணீரை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்தாயோ? ஆனால் நான் பார்த்தேன். உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் அந்த வலி, அந்த வருத்தம், அந்த பயம் யாருக்காக வந்தது என்று நான் நன்றாக அறிவேன். உன் சிரிப்புக்கு பின்னால் உன் கண்ணீரை விரும்பும் அந்த நபரின் முகத்தை நான் உனக்கு காட்டினால் உன் மனம் முதலில் அதிர்ச்சியடையும். ஏனென்றால் நீ ஒருபோதும் சந்தேகிக்காத அந்த முகம் தான் உன் துன்பத்தின் மூல காரணம் என்று தெரிந்தால் உன் நெஞ்சு ஒருமுறை துடித்துவிடும். ஆனால் பிள்ளையே, அந்த உண்மை உன்னை பலவீனப்படுத்துவதற்காக இல்லை, உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான் வெளிப்படுகிறது என்பதை மனதில் வைத்துக்கொள். நீ யாரையெல்லாம் உன் மனசாட்சியாய் வைத்திருக்கிறாயோ அவர்களில் ஒருவர்தான் உன்னை உள்ளிருந்து தகர்த்து கொண்டு இருக்கிறார். உன் மகிழ்ச்சியை பொறுக்க முடியாத அந்த கண்கள் உன் முன்னே இனிமையாக சிரித்தாலும் உன் பின்னால் உன்னை சிதைக்க நினைக்கும் அந்த எண்ணங்கள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உனக்கு தெரியாமல் உன் மனதில் விதைக்கப்பட்ட அந்த சந்தேக விதைகள், அந்த துக்க விதைகள் யாரால் வந்தன தெரியுமா?
அந்த முகம்தான் உன் சிரிப்பின் பின்புலத்தில் கண்ணீர் தேடிக்கொண்டிருக்கும் நபர். ஆனால் என் தங்கமே, இதை கேட்டு உன் மனம் கலங்க வேண்டாம். நான் உனக்கு தெரியப்படுத்தும் உண்மை உன்னை பாதையில் கொண்டு வருவதற்காக. உன் வாழ்க்கையை காப்பாற்றும் ரகசியத்தை நீ அறியாமல் இருக்க முடியாது. அந்த நபர் யாராக இருந்தாலும் அவர்களின் குரூரம் உன்னை காயப்படுத்த முடியாது, ஏனென்றால் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன்னை சிரிப்புடன் பார்க்க முடியாதவர்கள், உன் வீழ்ச்சியை விரும்புவோர், உன் விதியை கட்டுப்படுத்த முடியாது என்பதை நினைவில் வை. பிள்ளையே, உன்னிடம் நான் சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது. எத்தனை பேர் உன் சிரிப்பை பொறாமைப்படினாலும், எத்தனை பேர் உன் அமைதியை குலைக்க நினைத்தாலும், அவர்களின் ஆற்றல் எல்லாம் எனக்கு முன் ஒரு தூசிக்கணமே. நான் உனக்கு நியாயம் செய்வேன். நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் சிரிப்பை, உன் மகிழ்ச்சியை, உன் மன அமைதியை மீண்டும் உன் கையில் வைப்பேன். அந்த நாளில் உன்னை வஞ்சித்தவர்கள் தான் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ மனதில் கேட்கலாம், அம்மா, எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகள்? நான் யாரையும் காயப்படுத்தவில்லை. அப்படியிருக்க ஏன் இவ்வளவு கண்ணீர் என்ற கேள்வியை. அந்த கேள்விக்கான பதில் எளிது பிள்ளையே. உன் ஒளி மிகுந்ததால் தான். உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த தனித்துவ சக்தி, அந்த நம்பிக்கையின் ஒளி சிலருக்கு பொறுக்க முடியாத ஒன்று. அவர்கள் உன்னை வீழ்த்த நினைக்கிறார்கள். ஆனால் என்னை நம்பு, நான் இருக்கையில் யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. பிள்ளையே, இந்த நேரத்தில் உன் மனதை வலுவாக வைத்துக்கொள். உன் அருகில் யார் இருந்தாலும் உன் மனதை யாரிடமும் முழுமையாக திறக்காதே. உன் கனவுகள், உன் ஆசைகள், உன் பிரார்த்தனைகள் இவை அனைத்தும் என்னிடம் மட்டும் பேசு. நான் உனக்கு பதில் கொடுப்பேன். அந்த முகம் யார் என்றாலும் அவர்களின் சக்தி என்னிடம் துளியும் இல்லை. நான் உன்னை காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது மிகவும் எளிது பிள்ளையே. ஒவ்வொரு காலையிலும் எழுந்தவுடன் என்னை அழைத்து சொல்லு, வராகி அம்மா, என் சிரிப்பை காக்கவும், என் மகிழ்ச்சியை பாதுகாக்கவும் என்று. இந்த வார்த்தைகளை சொன்னாலே உன் சுற்றுப்புறத்தில் இருக்கும் அந்த எதிர்மறை சக்திகள் கரைந்து போகும். உன் கண்ணீரில் களியாட நினைத்த அந்த நபரின் எண்ணங்கள் தகர்ந்து அவர்களுக்கே துன்பம் திரும்பும். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த சந்தேகத்தை வலுவாக மாற்றிக்கொள். நீ யார் மீது நம்பிக்கை வைத்தாயோ அவர்களே உன்னை காயப்படுத்தினார்கள் என்றால் அதை உன் பலவீனமாக நினைக்காதே. அது உன் வலிமைக்கான அடித்தளமாக பார்க்க வேண்டும். அந்த அனுபவம் உனக்கு என்ன கற்றுத்தந்தது என்பதை உணர்ந்தால் உன் எதிர்காலம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்பதை நீயே காண்பாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு வழி சொல்லுகிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு எலுமிச்சை எடுத்து அதில் உன் வலியை, உன் துக்கத்தை நினைத்து 3 முறை ஊதி வீட்டின் கதவின் முன் வைத்துவிடு. மறுநாள் அந்த எலுமிச்சையை எடுத்து அருகிலுள்ள ஓடும் நீரில் விட்டுவிடு. அந்த செயலில் உன்னை காயப்படுத்த நினைக்கும் அந்த எண்ணங்கள் அனைத்தும் கரைந்து போகும். உன் வீட்டுக்குள் அமைதி வரும். நீ இந்த வழியை பின்பற்றிக் கொண்டே உன் மனதில் வலுவாக ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள். நான் பாதுகாக்கப்படுகிறேன், என் சிரிப்பு காக்கப்படுகிறது, என் வாழ்க்கை உயர்கிறது.
இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் எந்த கண்ணீரும் நிலைக்காது. அந்த சிரிப்பை விரும்பாதவர்கள் எவ்வளவு முயன்றாலும் அவர்கள் உன் மகிழ்ச்சிக்கு அருகே கூட வர முடியாது. பிள்ளையே, உன் வாழ்க்கையை பார்த்து வஞ்சகம் செய்தவர்கள் ஒரு நாள் தங்கள் செயலை உணர்வார்கள். ஆனால் அதற்குள் நீ உன் வலியை வலிமையாக்கி, உன் கனவுகளை நனவாக்கி, உன் மகிழ்ச்சியை மீட்டுக் கொண்டிருப்பாய். அவர்கள் உன்னை பார்த்து வியந்து உன் வாழ்வை குலைக்க முயன்றதற்காகவே பச்சாத்தாபப்படுவார்கள். நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேனோ அதே அளவிற்கு உன் மகிழ்ச்சியை காக்கிறேன். உன் சிரிப்பை காயப்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உன் வாழ்வில் இருந்து தள்ளப்படுவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் தங்களுக்கான இடம் இல்லை என்பதை உணர்ந்து அமைதியாக விலகுவார்கள். அந்த நாளில் உன் கண்களில் கண்ணீரில்லை, மகிழ்ச்சியின் ஒளியே இருக்கும். பிள்ளையே, நினைவில் வைத்துக்கொள், யாரேனும் உன் கண்ணீரை பார்த்து மகிழ்ந்திருந்தால் அதே கண்ணீர் ஒரு நாளில் அவர்களின் கண்களிலும் தோன்றும். அது என் நீதி. நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள், என்னை அழைத்துக்கொள். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும், உன் சிரிப்பின் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பாதையில் தடைகள் வந்தால் அவற்றை அகற்றுவது என் கடமை. உன் மனதில் அமைதியை விதைப்பது என் ஆசை. உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வருவது என் பொறுப்பு. நீ நம்பிக்கையுடன் இரு, பிள்ளையே. அந்த முகம் யாராக இருந்தாலும் அவர்களின் செயல் உன் விதியை மாற்ற முடியாது. உன் விதி என் கையில் இருக்கிறது. என் கைகளில் உள்ள விதியை யாராலும் குலைக்க முடியாது. உன் சிரிப்பை திரும்ப காண நான் உனக்கு வாக்கு அளிக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பும் நாளை நான் உனக்கு தருகிறேன்.